எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்கா தமிழென்று சங்கே முழங்கு. சமூக ஆர்வலர்கள் மாநாட்டை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற முப்புறமும் முக்கடலும் முத்தமிழும் முத்தமிழ் நாட்டில் வண்ணத்தமிழ் வளர்ந்திட்ட நாமக்கல் மண்ணில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் என் அன்னை தமிழ் மகள் தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த தமிழ் மகன் மன்னாதி மன்னன் எங்கள் மாசற்ற அண்ணன் என் உடன்பிறவா சகோதரன் நல்வினை விஸ்வராஜ் அவர்களே, இந்த மாநாட்டை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் தர்மேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டிற்காக வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை சமூக ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வீர வணக்கத்தினை செலுத்துகிறேன். நான் பேசுவதற்கு முன்பாக அருமை சகோதரர் வழக்கறிஞர் அண்ணன் நல்வினை விஸ்வராஜ் அவர்கள் சொன்னார், நான் ராஜ் தொலைக்காட்சியிலிருந்து வந்திருக்கிறேன், ஒரு அமைப்பினுடைய பொதுச் செயலாளர். எல்லாத்தையும் தாண்டி இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக அருமை சகோதரர் நல்வினை விஸ்வராஜ் அவர்களுடைய சீடராக இருக்கிறேன் என்பதால் எனக்கு பெருமை என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்கெல்லாம் மக்கள் சட்டத்தை தெரியாமல் அவரவர் நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தினமும் ஒரு நேரத்தை ஒதுக்கி மாலை நேரத்திலே அவர்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு தலையாய பணியை செய்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் நல்வினை விஸ்வராஜ் அவர்களை எந்த வார்த்தைகளால் புகழ்வது? நீங்கள் அனைவரும் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு மாபெரும் கைத்தட்டலை எழுப்ப வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமை. என் அன்பான பிரபுகளே, உலகமெங்கும் வேர்வரைக்கு வாழுகின்ற சமூக ஆர்வலர்களே, நம்முடைய தேசம் எப்பேற்பட்ட தேசம், நம்முடைய தேசம் எப்பேற்பட்ட தேசம். மூன்று பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலப்பரப்பு. இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே பனிரெண்டு மணி நேர இரவும் பனிரெண்டு மணி நேர பகலும் இயற்கையால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம். உலகிற்கு அகிம்சையை போதித்த காந்தியின் தேசம், புத்தனின் பூமி. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் உலகத்திலேயே ஆக சிறந்த அறிவாளர் சிந்தனையாளர் என்று பெற்றெடுத்த அண்ணல் அம்பேத்கர் பிறந்த பூமி. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வாழ்ந்த பூமி. மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்து உலகத்திற்கே சோறு போட்ட தேசம் நம்முடைய தேசம். இன்றைக்கு எப்படி இருக்கிறது? இன்றைக்கு எப்படி இருக்கிறது?
எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆக்கிரமிப்பு, அதிகார துஷ்பிரயோகம், லஞ்சம், லாவண்யம், உலகமகா ஊழல், பெண்ணிய அடிமை, மது போதை என்று ஒரு பிழையான தேசமாக நம் தேசம் மாறி இருக்கிறது. உண்மைதானே? நான் இதை பொய் சொல்லல, உண்மைதானே? நம் கண் முன்னே, நம் கண் முன்னே கொலை நடைபெறுகிறது, நம் கண் முன்னே லஞ்சம் நடைபெறுகிறது, நம் கண் முன்னே ஆக்கிரமிப்பு நடைபெறுகிறது, நம் கண் முன்னே அதிகார துஷ்பிரயோகம் நடைபெறுகிறது. எல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக நடைபெறுகிறது. நாம் அனைவரும் சட்டத்திற்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மைதானே? நம்ம எல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் இவை அனைத்தும் சட்டத்திற்கு புறம்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதி சொல்வார், கொடுவாள் இணை எடுடா கொடையோர் செயல் அறமே. இனி பத்து ரூபாய் இயக்கம் எடுக்கும், இனி பத்து ரூபாய் இயக்கம் எடுக்கும். சிறை அண்ணன் இந்த தர்மேந்திர அண்ணன் சொன்னாரு, என்ன நிறைய இடத்துல கைது பண்ணிட்டாங்க, சிறைக்கு போயிட்டாங்க அப்படின்னு. சிறை சிறை என்றால் அதை நிறை நிறை என்போம், தடை தடை என்றால் அதை உடை உடை என்போம். அதுதான் சமூக ஆர்வலர்களுடைய பணி. இனி எந்த ஒரு ஆட்சியாளராக இருக்கட்டும், எந்த ஒரு அரசு துறை அலுவலர்களாக இருக்கட்டும், எவன் ஒருவனும் சமூக ஆர்வலர்கள் மீது கை வைக்க நினைத்தால் கூட அவனை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவன் முகத்திரையை கிழிப்பது நம்முடைய தலையாய பணி என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பான உறவுகளே, உலகமெங்கும் வேர் பரப்பி வாழுகின்ற சமூக ஆர்வலர்களே, இந்த சமூக ஆர்வலர்களை பாதுகாப்பதற்கு அந்த பூனைக்கு மணி கட்டுவது யார் என்ற ஒரு கேள்வி இருந்த காலகட்டத்தில் நான் இருக்கிறேன். இந்த மண்ணிற்காகவும் இந்த மண்ணின் மக்களுக்காகவும் நான் இந்த தேசத்தில் இருக்கிற அனைத்து சமூக ஆர்வலர்களை பாதுகாப்பார் அரணாக இருப்பேன் என்று நாம் முன்னே திரளாக திரண்டிருக்கின்ற அருமை சகோதரர் நல்வினை விஸ்வராஜ் அவர்களை நாம் அனைவரும் கரமேல் கரம் கொடுத்து அவருக்கு துணையாக நின்றால் இந்த மண்ணில் எவனும் லஞ்சம், லாவண்யம், உலகமகா ஊழல், பெண்ணிய அடிமை, மது, மது போதை என்று எந்த தவறும் நடக்காது. நாம் அனைவரும் அணிவகுத்து நிற்போமா? நிற்போமா? நிற்க வேண்டும். நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இன்று நிற்கின்றோம். நிற்க வேண்டிய கட்டாயத்தில் நிற்கின்றோம். இந்த தேசம் ஒரு கேடு கெட்டு பிழையான தேசமாக நம் மாறி இருக்கிறது. உண்மைதான், நான் அவனை பொய் சொல்லல, அப்படிதான் இது. இதை தட்டி கேட்பதற்கு ஒரு துணிவான ஆள் வேண்டும். ஆண்டவனா வந்து இறங்கி நிற்க மாட்டான், நம்மளிருந்து ஒருத்தர் வரணும். அந்த வருகை தந்திருக்கின்ற சகோதரர் தான் நம் முன்னே நின்று கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் நல்வினை விஸ்வராஜ் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நான் கடந்த வாரம் வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக பேசுறதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. போய் பேசிட்டு வந்தேன். பேசிட்டு மேடை விட்டு இறங்கி வரும்போது நிறைய பேர் வந்து சொல்லிட்டு என்ன கேட்டாங்க, ஏன் இவ்வளோ உணர்ச்சி வச பேசுறீங்க அப்படின்னு. அன்பான உறவுகளை, உணர்ச்சி இருப்பதாலே வசப்பட்டு பேசுகிறேன். கன்னியாகுமரியில் கூடங்குளம் அணு நிலையம் அமைக்கக்கூடாது, போராட்டம், கைது, சிறை. முல்லை பெரியாறு அணை உயர்த்த வேண்டும், போராட்டம், கைது, சிறை. தஞ்சை விவசாயிகள் பெருங்குடி மக்கள் வாழ்வு சீரழிக்க போராட்டம், கைது, சிறை. காவேரியில் தண்ணீர் பெற வேண்டும், கொடுக்காத மறுக்கின்ற கர்நாடக அரசை கண்டித்து கைது, சிறை. ஆந்திராவிலே பாலாற்றில் குறுக்கே அணை கட்டுகின்ற ஆந்திர அரசை கண்டித்து போராட்டம், கைது, சிறை. எனக்குள் அறிவாக, ஆற்றலாக, உயிராக, உணர்வாக இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற எனது அருமை சகோதரன், இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மேதகுவே பிரபாகரனுக்கு ஆதரவாக மேடையில் பேசினேன். கைது, சிறை. ஆந்திர அரசு இருபது தமிழர்களை, அப்பாவி தமிழர்களை சுட்டுக் கொன்றார்கள். அன்றைய முதலமைச்சராக இருந்த இன்றைக்கு